ஒரு வீடு வாங்குனதே கஷ்டமா இருக்குது. எங்க இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது? இது day 10 of why real estate series. இந்த Mindset ரொம்ப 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 முக்கியம். உங்களால வந்துட்டு வாங்க முடியும்ட்டு வந்துட்டு ஒரு பிலீஃப் இருந்ததுன்னா அதுக்குண்டான கரெக்டான வழி கிடைக்கும். ஆப்ஷன்ஸ் நிச்சயமா இருக்குது. ஈஸியா எங்ககிட்ட ஒர்க் பண்ற கிளைண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 3ல இருந்து 5 வீடு தாராளமா வாங்குறாங்க. நீங்க நிறைய விஷயம் பார்க்கலாம். 2 பேர் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு நிறைய சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க வந்துட்டு இல்ல எங்களால முடியல வாங்க முடியாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. கம்மி சம்பளமா இருக்கிறவங்களும் வந்துட்டு இல்ல நாங்க வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழி இருக்குதா அந்த வழி இருக்குதா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. இது மாதிரி ஆசைப்படுறது தப்பு கிடையாது. இது கிரீடு கிடையாது, புரியுதுங்களா? இது பேராசை கிடையாது. பேராசை இருந்தாலும் தப்பு கிடையாது. It's about வந்துட்டு எப்படி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நீங்க வந்து க்ரோ பண்ண வைக்கிறது. நீங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அது டாக்ஸ் போகுது. ஒரு நாளைக்கு வந்து நம்ம சம்பாதிக்கிறது ஸ்டாப் ஆக போகுது. அப்ப என்ன பண்ண போறோம்? அதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்றது சரியான இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் பாத்தீங்கன்னா Mindset தான். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்துட்டு ரிக்வெஸ்ட் பண்றது என்னன்னா, whatever be your financial state, மைண்ட்ல வந்துட்டு நீங்க டிசைட் பண்ணுங்க, நம்ம 3ல இருந்து 5 இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்க போறோம் அடுத்த வந்து 3ல இருந்து 5 வருஷம் வரைக்கும்னு சொல்லிட்டு அதை நிச்சயமா நம்புங்க. ஆப்ஷன்ஸ் நிச்சயமா வரும். நீங்க இதை பத்தி டீடைல்டா பேசணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. I am happy to chat. உங்களோட பர்சனல் சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ண முடியும்ன்றது என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் நான் உங்களுக்கு. Thank you.